ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்து பிடி கொழுக்கட்டை செய்யலாம்பா. இனிப்பு பிடி கொழுக்கட்டை அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் பாருங்கள். முதல்ல வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம வந்து இப்போ அந்த அரிசி மாவு, பச்சரிசி மாவு லைட்டாக வறுத்துக்கணும். நல்லா சாஃப்டாக ஆகிற மாதிரி நம்மலாம் வறுத்து எடுத்து வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், மாவு வந்து இந்த அளவு எடுத்திருக்கேன், இந்த ஸ்பூன் அளவு எடுத்திருக்கோம். இப்போ இதை எடுத்து லைட்டாக நம்ம சூடு பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா வந்து வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். தீயை விடக்கூடாது, அனல் கம்மி வச்சு சிம்மில் வச்சு லைட்டாக வறுத்துக்கலாம். லைட்டாக சூடு ஏறினா போதும். இப்போ எடுத்து ஒரு தட்டில் வந்து நம்ம கொட்டி வச்சுக்கலாம். பாருங்கள், அடுத்தது வந்து நம்ம எள் வந்து வறுத்து வச்சுக்கலாம். அந்த இனிப்பு கொழுக்கட்டைக்கு எள்ளும் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதை லைட்டாக அப்படியே வறுத்துக்கலாம். பொரியிற அளவுக்கு வறுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வறுத்துச்சு. இப்போ எடுத்து ஒரு தட்டில் இதையும் எடுத்து கொட்டி வச்சுக்கலாம். அடுத்தது வந்து பாவு எப்படி காய்ச்சலான்னு பார்க்கலாம் பாருங்கள். பாவுனா பாவு இல்லை, வெல்லம் வந்து தண்ணியில் கரைஞ்சா போதும், சுடு தண்ணியில். இப்போ இதையும் ஒரு இதில் பவுலில் வந்து கொட்டி வச்சுக்கலாம். அடுத்தது வந்து வெல்லத்தை நம்ம வந்து காய்ச்சிக்கலாம். தண்ணி கொஞ்சம் ஊற்றி அப்படியே கரைஞ்சா போதுங்க. வெல்லம் கரைஞ்ச பிறகு நம்ம வடிகட்டிக்கலாம். வடிகட்டி அதுக்கப்புறம் நம்ம வந்து பச்சரிசி மாவில் வந்து போட்டு பிடிகள் கொழுக்கட்டை ரெடி பண்ணலாம். பாருங்கள், கரையுது நல்லா. பாருங்கள், வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இதை எடுத்து வடிகட்டி அதுக்கப்புறம் மாவில் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி பிடி கொழுக்கட்டை ரெடி பண்ணலாம். பாருங்கள், வெல்லத்தை வந்து இப்போ நம்ம வடிகட்டிடலாம். வடிகட்டி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அதுக்கு வேணுங்கிற பொருளை வந்து நம்ம போட்டு இப்போ பிடி கொழுக்கட்டை ரெடி. பாருங்கள், இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி நாம் அந்த பாகு இதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாவு இதில் சேர்த்திக்கலாம்.
மாவு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கொஞ்சம் சிம்பிளை வச்சு அதை அப்படியே கிண்டி விட்டே இருக்கணும். கட்டி விழாமல் நம்ம கிண்டிகிட்டே இருக்கணும். கட்டி விழவே கூடாது. பாருங்கள், இது மாதிரி எல்லாம் நல்லா கிண்டி விட்டுட்டு சிம்மில் வச்சே கிண்டி விட்ருங்க. பாருங்கள், நல்லா கெட்டியாகிட்டே இருக்குது. இதில் அப்படியே வந்து நம்ம ஏலக்காய் தூளும் போட்டுடலாம். இதில் வந்து எள் வந்து நம்ம போட்டுடலாம். தேங்காய் ஒரு 3 ஸ்பூன் கவர மாதிரி திருவி இருக்கிறேன், அதையும் இதிலே போட்டுடலாம். பாருங்கள், இதெல்லாம் கட்டி விடாமல் இதெல்லாம் நசுக்கி நல்லா இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம பிடி கொழுக்கட்டை தயார் பண்ணலாம் இட்லி போனி வச்சு. இதில் கொஞ்சம் நெய் சேர்த்திக்கலாம். நெய் கொஞ்சம் விட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக விட்டுக்கலாம் நெய். பாருங்கள், இது எல்லாமே போட்டாச்சு. இதில் ஏலக்காய் தூளும் போட்டோம், நம்ம எள் போட்டாச்சு, அரிசி மாவும் போட்டாச்சு, வெல்லம் போட்டாச்சு, தேங்காயும் இதில் போட்டாச்சு. வேணால் கொஞ்சம் ஒரு சிட்டிகை வந்து நம்ம உப்பு போட்டுக்கலாம், கொஞ்சம் தித்திப்பாக டேஸ்ட் இருக்கும். இப்போ இதை வந்து பிடி கொழுக்கட்டை பண்ணுங்க. கொஞ்சம் ஆறின பிறகு நம்ம உருண்டை பிடிச்சி கையில் வந்து அழுத்தி இட்லி போனியில் வச்சு நம்ம இப்போ இதை வேவிக்கணும். பாருங்கள், மாவு வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து இது வந்து நெய் நம்ம கையில் நல்லா தொட்டு, இப்படி நெய் நல்லா தொட்டு இதை அப்படியே பிடி கொழுக்கட்டையாக வந்து கையில் வந்து நம்ம அப்படியே அழுத்தி வைக்கலாம். ரொம்ப ப்ரெஸ் பண்ணக்கூடாது, கொஞ்சமாக. இது மாதிரி எல்லாமே நம்ம பிடிச்சி அடுத்தது இட்லி போனியில் நம்ம வைக்கலாம். நல்லா சாஃப்டாக இருக்குதுங்க. ஒரு 10 நிமிஷம் வச்சா போதும்.
இதே மாதிரி எல்லாம் நம்ம பிடிச்சிக்கலாம். பிடிச்சி இட்லி வேகிற மாதிரியே தான் ஒரு 10 நிமிஷம் வேக விட்டு நம்ம எடுத்துடலாம். ரொம்ப வந்து வேக வச்சோம்னா ரொம்ப ஹார்டாயிரும். இது வந்து நல்லா இது சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், நான் நெய்யில் தான் வந்து பிடிக்கிறேன். சூடாக இருக்குது, நெய்யில் தான் பிடிக்கிறேன், உருண்டை பிடிக்கிறேன். இது மாதிரி எல்லாமே நம்ம எடுத்து உருண்டை பிடிச்சி இட்லி பாத்திரத்தில் வச்சிடலாம். பாருங்கள், இட்லி பாத்திரத்தில் தண்ணி வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து இட்லி தட்டு நம்ம வச்சிடலாம். அதில் இட்லி தட்டு வச்சு அதுக்கு மேலே வந்து பிடி கொழுக்கட்டை, இனிப்பு பிடி கொழுக்கட்டை நம்ம அதில் வைக்கலாம். பாருங்கள், ஒன்று ஒன்று அதில் வச்சிட்றேன். நல்லா சாஃப்டாக இருக்குதுங்க. வேகணும். ஒரு 10 நிமிஷத்தில் எடுத்துடணும் நம்ம, இல்லைன்னா ரொம்ப ஹார்டாயிரும். நல்லா நெய் எல்லாம் போட்டு எள்ளுலாம் போட்டு பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. எள் பார்க்கவே பாருங்கள், நல்லா சாப்பிட்லாம், நல்லா கடித்து சாப்பிட்லாம். எள்ளோடு நம்ம அந்த கொழுக்கட்டையை சாப்பிட்லாம், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது ஒரு 10 நிமிஷம் வேகணுங்க. பாருங்கள், இனிப்பு கொழுக்கட்டை, பிடி இனிப்பு கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், பிடிக்கும். இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.